ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் இப்போது உங்களை எப்படி பார்க்குறாங்க. இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பர்சனை பற்றி எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நோ கான்டாக்டில் இருக்கீங்க, இல்லை ரெண்டு பேருக்கு இடையிலுமே வந்து சரியான பேச்சுவார்த்தைகள் இப்போ இல்லாமல் இருக்குது அப்படின்னா அந்த பர்சன் இப்போ எப்படி இருக்காங்க, அந்த நபர் வந்து இப்போவும் அதே காதலோட தான் உங்களை பார்க்குறாங்களா இல்லை வேற ஒரு நபராக உங்களை பார்க்குறாங்களா, அதை பற்றின ரீடிங் தான் இது டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதில் பைல் ஒன் பைல் டூ ரெண்டு பைல் இருக்குது. ஃபஸ்ட்டு பைல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஒன், செகண்ட் பைல் வந்து ட்ரிபிள் நைன். பைல் செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க. உங்கள் பர்சனை நினச்சிட்டு மூணு வாட்டி அவங்க பேரை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா உங்கள் மனசு வந்து இதில் எந்த பைலை சூஸ் பண்ண சொல்லுதோ அந்த பைலை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக இதில் நீங்கள் எந்த நம்பரை சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பரை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் உங்களை எப்படி பார்க்குறாங்க? உங்கள் பர்சன் வந்து உங்களை அவங்க கிட்ட வந்து ரொம்ப நெருங்கி போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது உங்களுக்குன்னு ஒரு லிமிட் கொடுத்துருக்காங்க, அந்த லிமிட்டை தாண்டி வந்து அவங்க கிட்ட நீங்கள் நெருங்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து அவங்க போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இந்த நபர் வந்து எப்படின்னா உங்களை நல்லா ஆட்டி படைப்பாங்க, அதாவது நல்லா டாமினேட் பண்ணுவாங்க. நீங்கள் தான் எப்போவுமே இந்த பர்சனுக்காக இறங்கி இறங்கி போகிற மாதிரி இருக்கும். இந்த பர்சன் சொல்கிறது எல்லாமே வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் செய்வாங்க, உங்கள் பேச்சை வந்து அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது சொன்னால் கூட அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. சரின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை நீ இதை பற்றி பேசாதேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் உங்களை வந்து இக்னோர் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் வந்து உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப நெருங்கி போகணும் அந்த மாதிரி ஒரு இடத்த வந்து உங்களுக்கு கொடுக்கவே இல்லை. ஏன்னா நெருங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜில் தான் உங்களை வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பர்சனுக்கு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, சரியா? உங்கள் மேலே கூட நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. லவ் பண்ணியிருக்கீங்க, லவ் பண்ணால் கூட கொஞ்ச நாளில் உங்கள் பர்சனுடைய மைண்ட் செட் எல்லாமே டோட்டலாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். அதுக்கு ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, அது மட்டும் இல்லாமல் சுற்றி பார்க்கக்கூடிய மற்ற ரிலேஷன்ஷிப், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க மைண்டை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு. உங்கள் பர்சனுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அதாவது இப்போ இருக்கிறத விடையுமே இன்னமும் நமக்கு வேணும், இந்த மாதிரி ரொம்ப ஆசை, பேராசைன்னு கூட சொல்லலாம், சரியா? இந்த மாதிரி அதிகமாக ஆசைப்படக்கூடிய ஒரு நபர் அவங்க. இப்போ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட ஏதாவது சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உங்கள் பேச்சுக்கு வந்து மறு பேச்சு தான் பேசுவாங்க, சரியா? இந்த நபர் வந்து உங்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ அவங்க எப்படி நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த கண்ட்ரோல் தாண்டி போனீங்க அப்படின்னா உங்ககிட்ட பேச மாட்டாங்க, இல்லை பிளாக் பண்ணுவாங்க, இல்லை உங்களை பிரேக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தான் திருப்பி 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 நடந்துக்கிட்டே இருக்கும். எப்பவுமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் தான் அவங்கக்கிட்ட ரொம்ப கெஞ்சுற மாதிரி இருக்குது, சேஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே இருக்குது. ஏன்னா அது உங்கள் பர்சனுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட கூட சொல்லியிருப்பீங்க, உங்ககிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, ப்ளீஸ் பிளாக் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. சரியா? உங்களை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. உங்களுடைய வீக்னஸ் எல்லாமே உங்கள் பர்சன் வந்து தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அப்படி தெரிஞ்சு வச்சிருக்கனால தான் உங்களை இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டாமினேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது உங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கு. அதுக்கேற்ற மாதிரி பேசுவாங்க. இப்போ அவங்க மேலே தப்பு இருந்தால் கூட அந்த தப்பை வந்து ஒத்துக்க மாட்டாங்க. சரியா? தப்பை ஒத்துக்கிற மாதிரி வந்து அப்படியே உங்கள் பக்கம் திருப்பி விடுவாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க. லாஸ்ட் கட்டத்தில் நீங்களும் அதை ஏற்றுப்பீங்க. ஓகே, என் மேலே தான் தப்பு இருக்குது, நான் தான் இந்த தப்பை பண்ணியிருக்கேன், இப்படி தான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை ப்ளேம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தான் ஆகும். உங்கள் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பெரிய பர்சனாக தெரியலை. அவங்களுக்கு வந்து வேறு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, தேர்ட் பர்சன்ஸ் இருக்காங்க, அவங்க ஃபேமிலி, இந்த மாதிரி அவங்க தான் ரொம்ப முக்கியமாக இருக்காங்க. உங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவைப்படுறப்ப யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ அவங்களுக்கு பேசணும்னு தோணுதா உங்ககிட்ட பேசுவாங்க, இல்லை பிளாக் பண்ணணும்னு தோணுதா பிளாக் பண்ணுவாங்க, சண்டை போடணும்னு தோணுதா சண்டை போடுவாங்க. மற்ற கோவத்தை எல்லாத்தையுமே வந்து உங்கள் மேலே தான் காமிப்பாங்க. சரியா? இப்போ வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எல்லாத்தையுமே வந்து உங்ககிட்ட காட்டுவாங்க. அதுலேயும் வந்து நீங்கள் தப்பு பண்ண மாதிரி காட்டுவாங்க. இந்த மாதிரி தான் செய்வாங்க உங்கள் பர்சன். இந்த நபருக்கு வந்து முன்கோவம் அதிகமாக வரும். சரியா? எதுக்கு நம்ம பேசுகிறோன்னே தெரியாது, சடனாக கோவப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு பர்சன் இவங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வாழணும், லைஃப்பை வந்து நல்லா அனுபவிக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட் இவங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குது. சரியா? யார் பேச்சையும் வந்து கேட்க மாட்டாங்க. இப்போ வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வேலையில் வந்து நிலையாகவும் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த வேலையை வந்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி தான் நிறைய ஜாபு வந்து மாறி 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 இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்சன் வந்து பெருசாக வந்து வேலை செய்யணும் அந்த ஒரு மைண்ட் செட்டும் இவங்களுக்கு இருக்காது. வேலைக்கு சரியாக போக மாட்டாங்க. அதாவது இவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சரியா? பெருசாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கரியர் அடுத்து என்ன பண்ணுறது அதை பற்றியெல்லாம் பெருசாக வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட பேசுகிறப்போ அதை பற்றி பயங்கரமாக பில்டப் கொடுப்பாங்க. அதை வச்சே உங்களை வந்து வேணான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நான் செட்டில் ஆகாமல் இருக்கேன், இன்னும் நான் இப்படி தான் இருக்கேன், நானும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அப்பாவித்தனமாக இந்த மாதிரி உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்களும் அதை நம்பிடுவீங்க. ஆனால் அந்த பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அவங்க வந்து எஃபர்ட் போடலை. ஆனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணணும் லைஃப்பை, ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த மாதிரி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக இருக்கணும், சும்மா பேசணும் அந்த மாதிரி தான் இருக்காங்களே தவிர அவங்களுடைய ஃப்யூச்சர் பற்றின பிளானிங் வந்து பெருசாக அவங்களுக்கு இல்லை. நீங்கள் அவங்களுக்கு வந்து டைம் பாஸ் பர்சன் மாதிரி தான் இருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த லவ் வந்து சீரியஸாக இருக்கும். அந்த பர்சன் வந்து பெரிய ஒரு பர்சன், என் லைஃப்லேயே ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு பர்சன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கும் அதே மாதிரி இருக்கான்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. தேவைப்படுறப்ப தான் வந்து பேசுவாங்க. மற்ற சமயத்தில் எல்லாமே வந்து வேலை இருக்குது இந்த மாதிரி ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி உங்களை அவாய்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த பர்சனுக்கு வந்து ஸ்டார்டிங் உங்கள் மேலே அந்த லவ் கேர் இருந்தாலுமே வந்து இப்போ அந்த லவ் கேர் வந்து இல்லை. சரியா? ஏன்னா இவங்க வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. ஏன்னா எப்போ வேணும்னாலும் பிரேக்கப் பண்ணிட்டு போவாங்க, அடுத்த ரிலேஷன்ஷிப்புக்கு போவாங்க.
அந்த ரிலேஷன்ஷிப்பும் வந்து அவங்களுக்கு கட் ஆகும். திருப்பி உங்ககிட்ட வருவாங்க. வேறு ஏதாவது புதுசாக ரிலேஷன்ஷிப் வந்துன்னா அந்த மாதிரி மாற்றி மாற்றி அதுக்கப்புறம் உங்ககிட்ட வருவாங்க. இந்த மாதிரி தான் தேவைகளுக்காக வரக்கூடிய ஒரு நபர் இவங்க. இந்த பர்சன் இப்போ உங்களை எப்படி பார்க்குறாங்க? அதே காதலோட தான் பார்க்குறாங்களா, இல்லை அவங்க வேற ஒரு நபராக தான் உங்களை பார்க்குறாங்களா அப்படின்னு கார்டு செக் பண்ணதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே லவ் கிடையாது பெரிய அளவுக்கு. சரியா? ஸ்டார்டிங்கில் இருந்தாலுமே இப்போ வந்து அது கிடையாது. ஸ்டார்டிங்கில் கூட உங்களை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக தான் அவங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப டீப் கனெக்ஷனாக இந்த லவ் இருந்திருக்கான்னு கேட்டால் இல்லை. இப்போ வந்து உங்களை வந்து வேறு பர்சனாக தான் பார்க்குறாங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேவைகளுக்காக வந்து பேசக்கூடிய ஒரு நபர் இவங்க. இந்த பர்சன் கிட்ட நீங்கள் லவ்வை எதிர்பார்த்து எதிர்பார்த்து இருந்தீங்க அப்படின்னா திருப்பி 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 நீங்கள் ஹர்ட் ஆகிட்டே இருப்பீங்க. சரியா? அதாவது இந்த பர்சனுடைய லவ் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நிற்கிறப்போ அதனால் நிறைய வலிகள் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். நீங்கள் அவங்கள மேரேஜ் பண்ணிக்கணும், அதே லவ் தான் வேணும் அப்படின்னு நின்னீங்கன்னா இதனாலேயே பிரச்சனைகள் அதிகமாக வரும். சரியா? உங்கள் பர்சனே வந்து இதனால் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. ஃபேமிலியில் வந்து சப்போர்ட் இல்லை அந்த மாதிரி சொல்லி எடுத்து உங்களை மாற்றுவாங்க. அதாவது எப்போவுமே வந்து ஒரு ரீசன் வச்சுருப்பாங்க. சரியா? லவ் பண்ணுறதா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா கல்யாணத்தை பற்றி பேசுகிறதா இருக்கட்டும், கண்டிப்பாக வந்து இவங்கக்கிட்ட வந்து காரணம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ உங்களை வேற ஒரு நபராக பார்த்துட்ருக்காங்க. வேற ஒரு நபராக பார்க்குறப்போ நீங்கள் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணுறப்ப கூட அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து சுட்டி காட்டுவாங்க. சரியா? அதாவது அது வந்து பெரிய விஷயமாகவே இருந்திருக்காது. ஆனால் அந்த நபர் வந்து அதை பெருசுப்படுத்தி உங்கள் மேலே வந்து அப்படியே திருப்பி விடுவாங்க, உங்களை வந்து ப்ளேம் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம்ல அந்த மாதிரி தான். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெருசு பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறப்போ அது எல்லாத்தையுமே காரணம் காட்டி சண்டை போட்டு போயிடுவாங்க. இப்படி தான் இந்த பர்சன் வந்து பண்ணுவாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னல் அதிகமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு இந்த எமோஷ்னல் வந்து அதிகமாக இருக்குது இந்த லவ்வில். இப்போ நீங்கள் வந்து நிறைய இழந்திருப்பீங்க இந்த நபருக்காக. இதெல்லாமே நினச்சி இப்போ நீங்கள் வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கீங்க. அந்த நபருக்கு வந்து அந்த மாதிரி வருத்தங்கள் கிடையாது. ஆனால் இதில் பாதிக்கப்பட்டது வந்து நீங்கள் தான். திருப்பி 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 ஹர்ட் ஆகிக்கிட்டு இருக்கிறதும் நீங்கள் தான். இதுதான் பைல் ஒன் வந்து சூஸ் பண்ணவங்களுடைய ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனலாக டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங்கில் நம்ம போகலாம். உங்கள் பர்சன் இப்போ உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். உங்கள் பர்சனுக்கு வந்து உங்கள் மேலே அந்த லவ் கேர் எல்லாமே வந்து இருக்குது. சரியா? மனசில் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அதை வந்து முழுமையாக உங்ககிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த பர்சனுக்கு உங்கள் மேலே இருந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து ட்ரூவாக தான் இருந்திருக்கு. அதை ரொம்ப வந்து வெளிப்படுத்த மாட்டாங்க. சரியா? ஆனால் அதை நீங்களே புரிஞ்சிருப்பீங்க சில நேரம் இவ்வளோ வந்து கேர் எடுக்கிறாங்க அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த பர்சன் வந்து இருந்திருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய லவ் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக தான் இருந்திருக்கு. நீங்கள் எவ்வளோ நேசிக்கிறீங்களோ அதே மாதிரி அவங்களும் நேசிச்சிருக்காங்க.
அதுக்கு வந்து எந்த குறைகளுமே இல்லை. இங்கே இந்த பிரபஞ்சம் தான் உங்களை வந்து சந்திக்க வச்சுருக்காங்க. இந்த பர்சனை உங்கள் லைஃப்பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட வர்றதுக்காகவே வந்து நிறைய போராட்டங்கள், நிறைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே வந்து அனுபவிச்சிருக்காங்க. சரியா? உங்களை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு மற்றவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து செட் ஆகாதுன்னு சொன்னாலுமே இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக வந்து அதிகமாக போராடின ஒரு பர்சன்னு கேட்டால் அது உங்களுடைய பர்சன் தான். இப்போ உங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா அதே லவ்வோட தான் பார்க்குறாங்க. ஆனால் அந்த லவ் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படாது இனிமேல் உங்ககிட்ட. ஆனால் அது மனசில் இருக்கும். உங்களை எப்படி ஸ்டார்டிங் லவ் பண்ணாங்களோ அதே லவ் அவங்க மனசில் இருக்குது. ஆனால் அதை வந்து சொல்ல முடியாது. சில காரணங்கள், சில சூழ்நிலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த லவ் வந்து வெளிப்படுத்துறதுக்கான நேரமும் இல்லை. ஏன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து கடமைகள் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நேரம் வந்து பயங்கரமான பிரச்சனைகள்லாம் மாட்டியிருப்பாங்க. அதை வந்து எப்படி வந்து சரி செய்கிறதுன்னு தெரியாமல் இப்போ முழிச்சிட்ருக்காங்க. பணம் சார்ந்த விஷயங்களில் வந்து லாக் ஆகி இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுச்சுவேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பேடாக இருக்குது. இந்த பேடாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து உங்ககிட்ட சரியாக பேசுவாங்களான்னு கேட்டால் சரியாக பேச மாட்டாங்க. உங்களையும் அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி அவாய்ட் பண்ணுறதுனாலயே உங்களுக்கும் ஒரு பயம் தோணும். எங்கே இவங்களை நம்ம மிஸ் பண்ணிடுவோமோ, இவங்களை மேரேஜ் பண்ண முடியாதோ, திருப்பி இவங்க நம்மளை லவ் பண்ண மாட்டாங்களோ, இல்லை வேணான்னு சொல்கிறதுக்காக தான் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கன்ஃபியூஷனாக இருக்கீங்க. சரியா? பட் உங்கள் பர்சனுக்கு வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லவ் இந்த பிரச்சனை கிடையாது. பட் அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் அதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி சில விஷயங்களில் வந்து பயங்கரமான பிரச்சனைகள் அவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. அதை சரி பண்ணுறதுக்காக தான் அவங்க மைண்டு வந்து இப்போ இருக்குது. அதை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால தான் உங்களுக்கான டைம் வந்து அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இப்போ நீங்கள் உங்கள் பர்சனை விட்டு விலகி நின்னீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை சேஸ் பண்ணுவாங்க. நீங்கள் இப்போ அவங்கள சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வரமாட்டாங்க. நீங்கள் சேஸ் பண்ணுறதை ஃபஸ்ட்டு ஸ்டாப் பண்ணுங்கள். அவங்களுக்கான அந்த ஃப்ரீடமை கொடுங்க. சரியா? பிடிச்சி பிடிச்சி உங்ககிட்டே வைக்காதீங்க, டார்ச்சர் பண்ணாதீங்க, இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. அவங்கள ஃப்ரீயாக விட்டுருங்க கொஞ்சம் நாளைக்கு. அவங்களே ஆட்டோமேட்டிக்காக உங்களை சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க, அதே லவ்வோட வருவாங்க. சரியா? ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு சுச்சுவேஷன் வந்து கொஞ்சம் சரியில்லை. ஏன்னா அவங்களுடைய சுச்சுவேஷனே பேடாக இருக்கிறப்ப இந்த லவ்வுன்னு வரப்போ கனெக்ஷன் வந்து பெருசாக உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையுமே வந்து இல்லை. இப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை எப்படி பார்க்குறாங்க? அதே லவ்வோட பார்க்குறாங்களா இல்லை வேற ஒரு பர்சனாக பார்க்குறாங்களான்னு பார்க்க போகிறோம். அதே லவ்வோட தான் உங்கள் பர்சன் வந்து உங்களை பார்க்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து எமோஷ்னலாக வந்து வெளிப்படுத்த முடியாது. அந்த மனசில் தான் இருக்குது அவங்களோட எமோஷ்னல் லவ்வுக்கான எல்லாமே கேர் எல்லாமே அவங்க மனசுக்குள்ளாடியே இருக்குது. ஆனால் அதை வெளிக்காட்ட மாட்டாங்க. இப்போ உங்ககிட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி தான் பேசுவாங்க. இப்போ நீங்கள் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து போனீங்கன்னாலும் அவங்க அதில் வந்து பெருசாக வந்து காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி அவங்க வந்து பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து சுச்சுவேஷன் சரியில்லை. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே அந்த ஒரு கவலையினாலே வந்து அந்த லவ் வந்து மனசுக்குள்ளாடியே புதைச்சி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில ஃபேமிலி பிரச்சனைகள்னாலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லவ் வந்து அவங்க மனசில் இப்போ ஓரமாக இருக்குது. இப்போ இவங்களுக்கு லவ்வில் வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரியா? உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சண்டை வந்திருக்கு. அந்த சண்டைனாலேயே உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட வந்து கேர் காமிக்கிறது, லவ்வை வந்து ஓவராக வந்து காமிக்கிறது, இதெல்லாத்தையுமே வந்து விட்டுட்டாங்க, அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளாடி இருக்குது. ஆனால் அவங்களுடைய வாயிலிருந்து அந்த பழைய காதல் எப்படி பேசினாங்களோ அது எதுவுமே, அந்த வார்த்தைகள் எதுவுமே இப்போ வராது உங்கள் பர்சனுக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையிலையும் லவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திசையிலையுமே இருந்தாலுமே, அதாவது நீங்கள் ஒரு திசையை நோக்கி இருக்கீங்க, உங்கள் பர்சன் ஒரு திசையை நோக்கி இருந்தாலுமே உங்கள் பர்சன் வந்து மற்ற லவ்வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்காங்க. சரியா? இப்போ யாராவது லவ் ரிலேட்டடாக வந்து பிரச்சனை இருக்குது, ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளாடி ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பாங்க, பேசுவாங்க, அந்த மாதிரி ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதையும் வந்து உங்ககிட்டயும் இப்போ சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் லவ் பற்றி கேட்டிங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இதை பற்றி பேச வேணாம் அப்படின்னு ஏதாவது முடிச்சிருவாங்க. அப்படி இல்லைன்னா டாப்பிக்கை மாற்றிடுவாங்க, இல்லை ஃபோனை வச்சுட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் பிஹேவ் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அந்த லவ் வந்து மனசில் இருக்குது. உங்களுக்கு கொடுத்த ஒரு இடம், அந்த இடம் இப்போவும் அப்படியே தான் இருக்குது. ஆனால் உங்கள் பர்சன் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி போயிட்டே இருக்காங்க. இப்போ நீங்கள் மேரேஜை பற்றி பேசினாலோ இல்லை லவ் பற்றி பேசினாலோ எனக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு வார்த்தையில் முடிச்சிருவாங்க. திரும்பவும் சொல்கிறேன், அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே வந்து லவ் இருக்குது. ஆனால் அந்த லவ் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட வெளிப்படுத்த மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி இருப்பாங்க. ஏன்னா பிரச்சனைகள், சுச்சுவேஷன் எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இப்போ நீங்கள் வந்து அமைதியாக இருங்க. இந்த சுச்சுவேஷன் ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்குது. சரியா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களை ரொம்ப குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. சரியா? ஏன் என்னாச்சு, திருப்பி கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக நீங்கள் உங்களை குழப்பிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எதுவுமே நீங்கள் எடுக்காதீங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு சாதகமாக இல்லை, சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க. உங்கள் பர்சனுடைய சுச்சுவேஷனையே நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிங்க. சரியா? இப்போதைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய செல்ஃப் கேரில் தான் அதிகமாக வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். உங்களுடைய மனசை வந்து அமைதிப்படுத்திக்கோங்க. உங்களுடைய மனம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குழம்பி போயிருக்கு, நிம்மதியாக இல்லை. அதனால் மனசை வந்து முதல்ல வந்து நீங்கள் ஒருநிலைப்படுத்திக்கோங்க. உங்களை கேர் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. இப்போ உங்களுக்கு தேவை செல்ஃப் கேர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் உங்களை நீங்கள் அதிகம் நேசிக்க ஆரம்பிங்க. சரியா? இந்த மாதிரி நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ண நீங்கள் ஆரம்பிங்க. இந்த சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு மாறும் சாதகமாக. ஆனால் இப்போதைக்கு அதுக்கான நேரம் கிடையாது, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் எல்லாமே பேடாக இருக்கிறதுனால. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு நீங்கள் உங்களை வந்து கேர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அந்த வேலையில் கொஞ்சம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்கள் பர்சனே போய் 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 தொல்லை பண்ணிக்கிட்டு எதுவும் இருக்காதீங்க, அமைதியாக இருங்க. இதுதான் பைல் டூ சூஸ் பண்ண உங்களுடைய ரீடிங். இது இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் சிறந்த டேரோ கார்டு ரீடராக மாறணும், டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். தேவைப்படுறாங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.